ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமணி அப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். ஆளுமை, கம்பீரம், எதையும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். சிம்மராசிகளே, இந்த மாசம் உங்களுக்கு ஒரு பொன்னான மாதம், யோகமான மாதம். இன்னும் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு அதிர்ஷ்டத்தையும் இந்த மாசத்துல நீங்க அனுபவிக்க போறீங்க. எதனால் என்றால், ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு. ஒரு வீட்டுல இருந்து எல்லா கிரகமும் உங்க வீட்டை பார்க்கிறது இன்னும் அதை விட சிறப்பு. அந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கும்பராசியில ஐந்து கிரகங்கள், சூரியன் உங்கள் ராசிநாதன், அடுத்து சனி, ராகு, சுக்கிரன், புதன் என்ற கிரகங்கள் எல்லாம் ஒரு சேர அமர்ந்து இந்த மாசம் ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவானும் வந்து சேர்ந்துருவார். அப்ப ஆறு கிரகங்களும் ஒரு சேர, ஏன்னா செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், யோகம். அந்த யோகாதிபதி சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறப்ப உங்களுக்கு எவ்வளவு லாபம் முடியுமோ அவ்வளவு லாபமும் அமோகமாக கிடைக்க காத்திருக்கிறது. அப்ப சிம்மராசிகளை நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை பயன்படுத்துறது, முறைப்படுத்துறது இதான் வேலை. அப்படி என்னென்ன லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னா, முதல் சூரியனாலே அரசியல் அர்த்தம். சிம்மராசி அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனை அனைத்துமே கை கொடுத்து உதவும், லாபகரமாக திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு முக்கியமான தலைவர் வந்து சிம்மராசியில் இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கெல்லாம் இந்த மாச காலகட்டங்கள்ல இந்த கூட்டணி எல்லாம் நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஒரு விஷயம். அடுத்து வந்து புதன் இருக்கார்ல, புதன்னா கல்வின்னு அர்த்தம். அப்ப மாணவ செல்வங்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டங்கள்ல இப்ப பொதுவாக பாத்தீங்கன்னா tenth exam, plus two exam, public exam வருது. அவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா படிச்சது கொஞ்சம் படிச்சிருந்தாலும் அது நினைவில் நிறைய நிற்கும். இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு படிச்சாங்கன்னா நிறைய இன்ன விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால பொறுத்தளவுக்கு மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தயவுசெய்து இன்னும் நல்லபடியா படிச்சு இந்த மாசத்துல எக்ஸாம் வர்றப்ப நல்லபடியா திருப்தியா எழுதுங்க, நல்ல லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு விஷயம். அடுத்து வந்து புதன் என்றால் வியாபாரம், தனகாரகன். ஏன்னா சூரியனுக்கு வந்து அவர் தான் தனகாரகன். அப்ப காசு, பணம், பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே லாபத்தோடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால குடுக்கல் வாங்கல நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். அதனால குடுக்கல் வாங்கல பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா எங்க வர கடன் இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஏதாவது பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக நடக்கும். பயப்பட வேண்டாம். யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். சுப சுக்கிரன் உட்கார்ந்துருக்கனால சுப மங்கள யோகமும் கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த சுப சுப செய்திகளை இருக்க எதிர்பார்த்திருப்பீங்க, அந்த சுப செய்திகள் கிடைக்கும், சுபமங்கள யோகங்கள் கிடைக்கும். திருப்தியான மாதமாக, சுபத்தன்மையை அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய செவ்வாய், கடன் எல்லாமே சேர்ந்தா இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக நிறைய கிடைக்க போகிறது ஒரு விஷயம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம் வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். யோகத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த குழப்பமெல்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசம் உங்களுக்கு பெரிய லாபம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பெயர்ச்சி வருகிறது. சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை கண்டச்சனியா இருந்து பார்த்துட்டு இருந்தார், இப்ப வந்து அட்டமத்து சனியா மாறுறாரு. அப்ப ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, நேரடியா ஒருத்தர் வந்து நம்மளை பார்த்து பிரச்சனை கொடுக்கறதுக்கும் மறைமுகமா கொடுக்கறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சாலுமே உங்களுக்கு லாபத்தை தான் நிச்சயமா கொடுப்பார், பெரிய உள்ள பாதிப்பை கொடுக்க மாட்டார். இது முதல் முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ராகுவும் சுக்கிரனும் இணைந்தால் கலைத்துறை. கலைத்துறைன்னு கேட்டீங்கன்னா சினிமா சம்பந்தப்பட்டது, சின்னத்திரை சம்பந்தப்பட்டது, ஊடகத்துறை சம்பந்தப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவும். நிச்சயமாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆஹ் ராப்பகலா வந்து தூக்கம் இல்லாம கூட நீங்க வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். அதற்கு தக்க வருவாயும் நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதனால கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்து குறிப்பா பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து பட்ஜெட் போடுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் போடுவாங்க. பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து சிலருக்கு லாபங்கள் இருந்தாலும் சிலருக்கு பாதிப்புகள் இருந்தாலுமே லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் மா சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா முதல் சொன்ன மாதிரி அஞ்சு கிரகம் ஒரு சேர பார்க்கிறப்ப அபரிமிதமான லாபத்தை தான் நிச்சயமாக தருவார். அதனால இந்த மாசி மாசத்துல நீங்க என்ன விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும். குறிப்பா சொல்ல போனோம்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி இந்த பங்கு சந்தை பங்கு சந்தை ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலுமே லாபத்தை கொடுக்கும். கடன் நோய் வம்பு வழக்குகள் வந்து காணாமல் போய்விடும். குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால், கண்டச்சனியாக இருந்தாலும் தைரியமா நீங்க செய்யுங்க. புது முயற்சி உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியல் ரீதியாக பல குழப்பங்கள் நாட்டிலேயும் ஏற்படும், சிம்மராசிக்காரர்களுக்கும் ஏற்படும். இது எல்லாம் கொஞ்சம் நிதானமா கவனிச்சு நடந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாசத்தை நீங்க பயன்படுத்திக்க. இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப மகா சிவராத்திரி வருகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மாசி மகத்துல புனித நீராடுங்க. எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக யோகமான மாதம்.
இனி நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம். இப்போ சிம்மராசி மாசி மாச பலன்கள் நீங்க சொல்லும்போது பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பிளஸ் ஒன்னு ஆறு கிரகங்கள் சேர்ந்து ஒரு சேர பார்வையில் பா பாக்குதுன்னு சொல்லி சொன்னீங்க.
வணக்கம்
ஸோ எந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்குமா, அல்லது ஆஹ் நன்மைகள் ஏதாவது உண்டா? உறுதியா சொல்லலாமா அந்த மாதம் வந்து மாசி மாசத்துல சிம்மராசி நண்பர்களுக்கு?
ஐயா. நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லவரோ கெட்டவரோ அவர் நம்ம வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துட்டாரா நமக்கு சரண்டர்னு அர்த்தம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை வந்து அந்த கிரகங்கள் பூரா பார்க்குறாங்க. யாரோட சேர்ந்து பார்க்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டின் ராசிநாதனாகிய சூரியனுடைய சேர்ந்து பார்க்குறாங்க இல்லையா? அப்ப அந்த கிரகம் மற்ற கிரகங்கள் எல்லாம் எந்த பிரச்சனை கொடுத்தாலும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அது பகை வீட்டில தான் உட்கார்ந்துருக்கு. சூரியன் வந்து பகை வீட்டுன்னு சொல்லக்கூடிய சனியோட வீட்டில தான் உட்கார்ந்து இருந்தாலுமே மற்ற கிரகங்களை எல்லாம் இது கட்டுப்படுத்துறோம். அதனால அந்த பார்வைக்கு ஒரு பலன் உண்டு. அந்த பலனை வந்து நீங்க நிச்சயம் இந்த சிம்மராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. பொதுவாக பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இப்ப தனகாரகன் சொன்னா ஆஹ் சிம்மராசிக்கு தனகாரகன் புதன் தான். அந்த புதனும் அவரோட சேர்ந்து சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறாங்க இல்லையா? அப்ப சுக்கிரனை பொறுத்தளவுக்கு தொழிலுக்குரியவர். அப்ப தொழில் ரீதியாக பணத்தை நிறைய சம்பாதிப்பீங்க. யார் இருக்காரு? சூரியன் சேர்ந்து இருக்காரு. அதனால தொழில் ரீதியாக சம்பாதிப்பீங்க, கலைத்துறையில் சம்பாதிப்பீங்க, அரசியலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு அந்த சூரியனே வச்சு கிரக பார்வைக்கு ஏற்பதான் நான் பலன்கள் உங்களுக்கு சொல்லிக்கோங்க.
அப்போ இந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு என்னோட நண்பருக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் கேள்வி. அவர் வந்து குடுக்கல், அவர் சிம்மராசி நண்பர் தான். அவரு அதிகமான குடுக்கல் வாங்கல் இருக்கு, ஆஹ் சில வராக்கடன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மா காலகட்டத்துல கிடைக்கிற வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
ஐயா, வராக்கடனை பொறுத்தளவுக்கு வந்து அந்த டாபிக் வந்து கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னு கேட்டீங்கன்னா வராக்கடன் இந்த காலகட்டங்கள்ல வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு ஒரு விஷயம். எதனால அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து காசு பணத்தை தருவாரே தவிர இந்த வராக்கடனுக்கு சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு கிடையாது. அதனால வராக்கடனை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனா பணங்காசு போடுறதால வந்துகிட்டே இருக்குங்க.
அதாவது இப்ப வந்து சிம்மராசி மாசி மாச பலன்கள் நீங்க சொல்லும்போது பாத்தீங்க அப்படின்னா கடவுள் வழிபாடுல அதிக நாட்டம் உள்ள மாதமா சொல்ல சொல்றாங்க இல்லையா? எந்த மாதிரி கடவுள் வந்து அவங்க வழிபடலாம், வழிபட்டா அந்த அந்த நீங்க சொல்ற பலன்கள் முழுமையா போய் சென்றடையும்?
முதல் சொன்னேன், அதாவது எல்லா சிவாலயங்களும், அதாவது அடைச்சிருக்க எல்லா கோயிலும் திறந்து கும்பிடுற மாசம் அப்படின்னு சொன்னா இந்த மாசி மாசம் தான். அதுலேயே மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரி, அந்த சிவராத்திரியில தான் வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணாங்க. அந்த சிவபெருமானுடைய எல்லா ஆலயங்களிலுமே ஒரு சிறப்பு வழிபாடு நடக்கும். அதனால இந்த மாசி மாசத்தை பொறுத்தளவு முதல் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, அது முதல் விசேஷம். அடுத்து மாசி மகம்ங்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. அதுல வந்து பாத்தீங்கன்னா புனித நீராடுதல் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து கும்பகோணத்துல தான் நிறைய செய்வாங்க. அது போக வந்து எந்தெந்த ராமேஸ்வரமா இருந்தாலும் சரி அல்லது காவேரி நதிக்கரையா இருந்தாலும் சரி, புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடினாலே உங்களுக்கு அந்த பலன்கள் இறைவனுடைய அனுகிரகம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க ஐயா.
ரொம்ப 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 நன்றிங்க.
நன்றிங்கய்யா.